மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி கொள்ளிடத்தில் சார்பதிவாளர் ஸ்டீபன்ராஜ் மீது போலி பத்திரப்பதிவு செய்வதாகவும் அப்பகுதி மக்கள் தொடர்ந்து புகார் செய்தும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் இன்று மாலை சார்பதிவாளர் அலுவலகம் முன்பு கொள்ளிடம் பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் ரவி, பட்டா ராஜேந்திரன், சியாளன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இளவரசன் ஆகியோர் சார்பதிவாளர் அலுவலகம் முன்பு அரை நிர்வாண ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சார்பதிவாளர் ஸ்டீபன்ராஜ் மீது அப்பகுதியில் பல முறைகேடான பத்திரப்பதிவு நடந்திருப்பதாகவும் புத்தூரில் அரசுக்கு சொந்தமான இடத்தை போலி பத்திரப்பதிவு செய்ததாகவும் இதேபோன்று கொள்ளிடம் பகுதியில் ஸ்டீபன்ராஜ் பல முறைகேடான பத்திரப்பதிவில் ஈடுபட்டிருப்பதாகவும் இது சம்பந்தமாக பொதுமக்கள் மாவட்ட அதிகாரியிடம் பலமுறை இவர் மீது புகார் செய்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் இவர் இச்செயலை நடப்பு ஆட்சியாளருக்கும் பத்திரப்பதிவுத்துறை மந்திரிக்கும் அவப்பெயரை ஏற்படுத்தும் என்றும் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் நம்மிடம் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இடங்க அது. சங்கரன் தான் சாவடி பண்ணிட்டு இருந்தார் அவர் வயலா. அவர் வந்து சுப்பையாட்ட கொடுத்தாரு. சுப்பையன் சாவடி பண்ணிட்டு இருக்கும்போது இடையில ரெண்டு வருஷம் அந்த சிவப்பா ஒருத்தர் இருப்பாருங்க, அவர் ஒருத்தர் சி- சி- அவர் ஊர்ல அவரு வ- அடமானத்துக்கு சாவடி பண்ணாரு. அவரு சுப்பையன்ட்ட கொடுத்துட்டாரு. திரும்பவும் சுப்பையன் சங்கரன்கிட்ட கொடுத்துட்டாரு. திரும்பவும் சங்கரன் சுப்பையன்கிட்ட கொடுத்துட்டாரு. சுப்பையன் ஒரு நாற்பது வருஷமா சாவடி பண்ணிருக்காரு.